ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. Nextgen YouTube channel நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டம். இந்த மாதம் வந்து மிகவும் விசேஷமான மாதம். தட்சிணாயனத்தில் வந்து மூன்றாவது மாதமாக சொல்லக்கூடியது பித்திருக்களுக்குன்னே உண்டான மாதம். அதாவது கோவிந்தா மாதம்னு சொல்லுவாங்க. அதாவது வெங்கடேச பெருமாளுக்கு மிகவும் ஏற்றமான மாதம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதாவது இப்போ வெங்கடாச்சலபதியை இது வந்து சேவிக்கிறது ரொம்பவும் பெரிய விசேஷம். திருப்பதியில் மிகப்பெரிய ஏற்றங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள் என்னென்ன வருது, அதில் என்னென்ன செய்யலாம், என்னென்ன எளிய பரிகாரங்கள் செய்யலாம், என்னென்ன கோவிலுக்கு அருகில் போய் சென்று வரலாம் அப்படின்றதையும் சொல்கிறேன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை புரட்டாசி மாதம் விஸ்வாவசு வருஷம் பார்க்கலாம். மீனம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு. இவ்வளவு நாளாக மீனராசிக்கு பார்த்தால்னா ஒரு பெரிய பின்னடைவுன்னா உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருந்திருக்கும். ஏன்னா ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி, ஏழரை சனி நடந்துட்டுருக்கு. ராகுவும் பன்னெண்டாம் இடத்துல, தேவையற்ற செலவுகள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்துட்டுருக்கு. இப்போ பார்த்தேன்னா அதாவது இவ்வளோ நாளாக சுப செலவுகள் நடந்துட்டுருக்கும், உடல் நலத்தில் பின்னடைவு இருந்திருக்கும். ஆனால் இப்போ வந்து செலவுகள் தேவையற்ற செலவுகள் இருக்கும். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் பிரயாணங்கள்லாமும் இருக்கும். ஏன்னா குரு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி மாறுறார். இந்த மாற்றம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் இவ அதாவது மீனராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஆனால் பார்த்தலையானால் பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால நிச்சயமான பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது இருக்கார், சுக்கிரன் இருக்கார், எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கார். இது வந்து அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. சூரியன் ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துல, ஏழாம் அதிபதி ஆட்சி பெற்று போய் உச்சம் பெற்று போய் இருக்கிறது. இதன் மூலியமாக எதிர்பாலினத்தவரோட சிறு சிறு தொல்லைகள் வரும். அதை தவிர வந்து பார்த்தோம்னா கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஏன்னா ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய குடும்பஸ்தான அதிபதியான செவ்வாய் எட்டாம் இடத்துல போயிருக்கிறது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. பிரச்சனைகள் நிச்சயமாக வரும். மீனராசிக்காரர்கள் அதுவும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கும். ஏன்னா செவ்வாயினுடைய பார்வை நிச்சயமாக கடுமையான பேச்சை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஏன்னா செவ்வாயையும் வந்து சுபகிரகங்கள் பார்க்கல, அதே மாதிரி ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மேஷத்தையும் சுபகிரகங்கள் பார்க்கலை. அதனால் கண்டிப்பாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொதுவாகவே இந்த மாத பலன்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான காலம். இந்த கால கட்டத்தில் பார்த்தாலேயானால் இந்த புரட்டாசி மாதத்தில் பொதுவாகவே பார்க்கும் பொழுது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்களை வச்சு தான் பலன்களை சொல்லுவோம். சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி. ஆறாம் அதிபதி சப்தமத்தில் போய் நிற்கிறார். எப்போவுமே ஆறு ஏழு எட்டு சேர்ந்து சப்தமத்தில் போய் இருக்கிறதெல்லாம் அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. அதுவும் சூரியன் ஏழாம் இடத்துல போய் நிற்கிறார் அப்படின்னா கடன் தொல்லை, வம்பு வழக்கு இது எல்லாமே வந்து சேரும். பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில் சொல்ல சொல்ல முடியாத பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு. கூட்டாளிகளை நம்பாதீங்க, ஜாகிரதையாக இருங்கோ, பொறுமையாக இருங்கோ. எந்த ஒரு டெசிஷனும் இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம். தேவையில்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட்டு கொஞ்சம் போட்டுறாதீங்க, பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அது ஏழாம் இடத்துல பார்த்தீங்கன்னா புதன் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கார், உச்சம் பெற்று போயிருக்கார், மூலத்திரிகோண வீட்டில் இருக்கார். அதனால் எதிர்பாலினத்தவரும் சரி கூட்டாளிகளும் சரி உங்களை விட ரொம்ப கை ஓங்கி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. எடுக்கிற டெசிஷன் அவங்க நிச்சயமாக நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருபத்தி ஒம்போதாம் தேதி இருபத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்து பார்த்தோம்னா புதன் ஏழாம் இடத்துலேருந்து அகெயின் எட்டாம் இடத்துல மறைவு ஸ்தானத்துக்கு போகிறது. ஸோ அதுவும் வந்து அந்த அளவுக்கு விசேஷம் கிடையாது. மறைந்த புதன் நிறைந்த கல்வியை கொடுக்கும். ஆனால் ஏழாம் அதிபதினு பார்க்கும்பொழுது கண்டிப்பாக பிரச்சனைகள் மிகவும் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் குறையும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். வீட்டை விட்டு நாட்டை விட்டு பிரிந்து வெளியில் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது பார்த்தாலேயானால் இந்த மீன ராசிக்காரர்களுக்கு ஒரு குருவினுடைய மாற்றம் நல்ல ஏற்றம் கிடைக்கும். குருவினுடைய மாற்றம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசியை பார்க்கறது பெரிய ஏற்றம். உடல் நலத்தில் ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும். அது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடக்கும். ஆனால் இந்த மாசத்து கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துல போய் இருக்கிறது அந்த அளவு விசேஷம் இல்லை. கூட்டாளிகளால் நிச்சயமாக தொல்லை. புதிய முயற்சிகள் வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் எடுக்காதீங்க, ஜாகிரதையாக இருங்கோ. பேச்சில் கொஞ்சம் கடுமை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய கடைசியில், அதாவது பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த இவருடைய அதாவது சுக்கிரனுடைய மாறுதல் இருக்கும். அவர் எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கார், ஏழாம் இடத்துல நீச்சப்பட்டு போகிறார். எட்டாம் அதிபதி நீச்சப்பட்டு போகிறதும் ஏழாம் அதிபதியோட பரிவர்த்தனை ஆறுது, இதெல்லாம் வந்து நல்ல விசேஷம் கிடையாது. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பேச்சில் குடும்பத்தில் சலசலப்புகள் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய வெளியூர் போகக்கூடிய பாக்கியங்கள் வந்ததே ஆனால் கண்டிப்பாக போங்க. இல்லைன்னா வீட்டில் சேர்ந்து இருந்தீங்கன்னா கண்டிப்பான பிரச்சனைகள் இந்த மாதம் வரும். பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு வரும். இருந்தாலும் பொறுமையாக இருக்கிறது நல்லது. தேவையற்ற செலவுகளும் வரும்.
இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய முயற்சிகளும் சற்று பின்னடைவு ஏற்படும். சில நாட்கள் முயற்சியை எடுக்க வேண்டாம்னு சொல்லுவோம். அது வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்லுவோம். இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் போக வேண்டாம்னு சொல்லுவோம். ஒருவேளை போக வேண்டி வந்ததே ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது குளத்தில் அருகில் இருக்கக்கூடிய ஒரு குளத்துலேருந்து அல்லிப்பூ கொண்டு போய் சிவன் கோவிலில் கொடுத்துட்டு போங்க. சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த சந்திராஷ்டமம் எந்தெந்த நாளைக்கு வருது உங்களுக்கு அப்படின்னு பார்த்தேன்னா இருபத்தி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள். இதில் வந்து புதுசாக முயற்சிகள்லாம் எடுக்காதீங்க, பொறுமையாக இருங்க. இந்த மீனராசிக்காரர்கள் கடல் வாணிபம் செய்பவர்கள், அதை தவிர கடல் இது சொல்கிற பிராணிகள் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதை தவிர தங்கம் இந்த மாதிரியான வியாபாரம் ப பண்ணுறவங்க, டீச்சர்ஸு, ப்ரொஃபஸர்ஸு, அதை தவிர வந்து இந்த எஜுகேஷ்னல் ஆப்ஸு அதெல்லாம் விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து சற்று பின்னடைவு இருக்கும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும். அடிஷ்னலாக இன்வெஸ்ட்மெண்ட்டு போட வேண்டியிருக்கும். கல்வி கூடங்கள் நடத்துகிறவங்க இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மாதத்தில் வந்து நீங்கள் வந்து நாமக்கல்லில் போய் நரசிம்மரை சேவிச்சுட்டு வாங்க, ஆஞ்சநேயரையும் சேவிச்சுட்டு வாங்க. அதாவது இது ரெண்டுத்தையும் பண்ணிட்டு வந்தேலையானால் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றமும் உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றமும் நிச்சயமாக வந்து சேரும்.